இன்றைய முக்கிய செய்திகள். மத்தூர் அருகே வாலிபட்டி பகுதியில் முள்ளங்கி அறுவடையில் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே வாலிபட்டி பகுதியில் முள்ளங்கி அறுவடை செய்யப்பட்டு வருகின்றது. முள்ளங்கி விவசாயிகள் கூறுகையில், தாங்கள் மூன்று மாத காலம் முள்ளங்கி விளைச்சல் செய்து வருகின்றோம். ஆனால் தங்களிடம் இடைத்தரகர்கள் பதிமூன்று முதல் பதினைந்து ரூபாய் விலை நிர்ணயம் செய்து முள்ளங்கி கொள்முதல் செய்கிறார்கள். ஆனால் இதே முள்ளங்கி கும்பகோணம் சந்தையில் இருபது முதல் இருபத்தைந்து ரூபாய் விலைக்கு இடைத்தரகர்கள் நிர்ணயம் செய்கிறார்கள். ஆனால் இது முள்ளங்கி வணிக கடைகளில் ஒரு கிலோ நாற்பது முதல் நாற்பத்தைந்து ரூபாய் விலை நிர்ணயம் செய்யப்படுகின்றது. இதனால் மூன்று மாத காலம் தாங்கள் முள்ளங்கி விளைச்சல் செய்தும் தங்களுக்கு எவ்வித பலனும் இல்லை என்று விவசாயிகள் வேதனையில் கூறுகின்றனர்.